Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு தீர்வு காணும் வகையில் வரும் 29ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை வேலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு அலுவலகத்தில் சிறப்பு மக்கள் நீதிமன்றம் நடைபெற இருப்பதால் வழக்காடிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் சார்பில் நிலுவையில் உள்ள 400 வழக்குகளின் வழக்காடிகளுக்கும் பங்கேற்று தீர்வு காண உள்ளனர் என சிறப்பு மக்கள் நீதிமன்றத்தின் பொறுப்பு அதிகாரியும் மாவட்ட முதன்மை தொழிலாளர் நீதிபதியுமான உமா மகேஸ்வரி செய்தியாளர்கள் சந்திக்கும் போது தெரிவித்தார். வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்டம் தொழிலாளர் முதன்மை நீதிமன்றத்தில் இன்று சிறப்பு மக்கள் நீதிமன்றத்தின் பொறுப்பு அதிகாரியும் மாவட்ட முதன்மை தொழிலாளர் நீதிபதியுமான உமா மகேஸ்வரி செய்தியாளர்களை சந்தித்த போது வழக்குகளுக்கு வழக்காடிகளுக்கு மூலம் சமரசம் செய்து கொள்ளும் வகையில் அறிவுறுத்தி உள்ளது. அதன் அடிப்படையில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள் சேர்ந்த வழக்காடிகளுக்காகவும் வரும் 29ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை வேலூரில் உள்ள சட்டப்பணிகள் ஆணைக்குழு அலுவலகத்தில் சிறப்பு மக்கள் நீதிமன்றம் நடைபெற உள்ளது. இந்த சிறப்பு மக்கள் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த வழக்குகளுக்கு இரு தரப்பினரும் சேர்ந்த வழக்காடிகள் நேரடியாக வருகை தந்து சமரசம் செய்து வழக்குகளை முடித்துக் கொள்ளலாம். இது தொடர்பான சந்தேகங்களை 1500 என்ற இது தொடர்பான சந்தேகங்களை 1500 என்ற இலவச எண்களை பயன்படுத்தி ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம் என்று கூறினார். வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் RJ Suresh.
எவ்வளோ வழக்குகள் இருக்குது பெண்டிங் உங்களுக்கு?
வேலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 வழக்குகள் வந்து வந்திருக்கு சார். பார்ட்டிஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற வழக்குகளில் இங்கே வந்து வழக்காடிகள் இங்கே இருப்பாங்க இல்லையா? இப்போ வேலூர் மாவட்டம் வந்து மூன்றாக பிரிஞ்சிருக்கு. ஆனால் சட்டப்பணிகள் ஆணைக்குழு பொறுத்த மட்டும் ஒன்றா தான் செயல்படுது. ஸோ வேலூர், ராணிப்பேட், திருப்பத்தூர் 3 மாவட்டங்களில் உள்ள வழக்காடிகள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முடிச்சுக்கலாம்.
பழைய வழக்குகள் எவ்வளோ நாள், 20 வருஷம் 30 வருஷம் அந்த வழக்குகள் எவ்வளோ இருக்கு?
அந்த வழக்குகள்லாம் இல்லை சார். இதெல்லாம் அவ்வளோ லாங் பெண்டிங்லாம் கிடையாது. வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்கன்னும் போதே உங்களுக்கு தெரியும் வந்து வழக்குகள் டைம் எடுத்துருக்கோம் இல்லையா? இன்னும் அது இது இல்லாமல் சீக்கிரம் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை நாங்கள் இது பண்ணுறோம்.
இது அதாவது உச்சநீதிமன்றத்துக்கு போன வழக்குகள் மட்டும்தான்.
மட்டும்தான் உச்ச நீதிமன்றத்தில் இப்போ நிலுவையில் இருக்க வழக்குகள் மட்டும்தான்.
அதாவது தான் நம்ம ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் 400 வழக்குகள் இருக்குங்களா?
400 வழக்குகள் கிடையாது சார். வழக்காடிகள் இருக்கிறாங்க, இருக்காங்க.
வாடிகை.
லிட்டிகன்ஸோட எண்ணிக்கை
ஓ, லிட்டிகன்ஸ்.
அவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம். அவங்க வந்திருக்காங்க. ஒரு 4 கூட்டம் நடைபெற்றிருக்கு. இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை. இன்னும் இதை பற்றி தெரியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கூட்டம்.
பொதுவாக நீதிமன்றம் வந்தால் ஒரு நியாயம் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப லேட் ஆகுது கிடைக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது.
அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் சார், சம்மந்தம் இல்லாதது இது.
அது இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு பியாண்ட்.
வந்து ஒரு சிறப்பு, உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆஃபர், ஆடி தள்ளுபடி இந்த மாதிரிலாம் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக உங்களை கான்சென்ட்ரேட் பண்ணுறோம், முடிச்சுக்கோங்கன்னு சொல்கிறோம். அதை வந்து பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறோம். அதுக்காக தான்.
சார், நிறைய கேசஸ் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்க கேஸ்
அட்வொகேட் இல்லாமவா? ஒன்லி அவங்க மட்டும், ரெண்டு பேர் மட்டும் அட்வொகேட்?
பார்ட்டிஸ் வந்தாலே போதும் சார், முடிச்சுக்கோங்க.
அட்வொகேட் தேவையில்லை.
இதில் சுப்ரீம் கோர்ட்டில் ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்க கேசஸில் இருக்க பார்ட்டிஸ்க்கெல்லாம் எக்ஸ்க்ளூசிவாக நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ஆ,
அந்த நோட்டீஸ் சர்வ் ஆயிருக்கு. அதில் அவங்க ஃபிசிக்கலாகவும் வரலாம் அல்லது வீடியோ கான்ஃபரன்சிங்லையும் வரலாம். அந்த நோட்டீஸில் அந்த வீடியோ கான்ஃபரன்சிங்கான லிங்க், அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பியிருக்கோம். இங்கே வீடியோ கான்ஃபரன்ஸும் லைவ்லேயே இருக்கும். ஃபிசிக்கலாக வரவங்களோட அங்கேயும் இன்ட்ராக்ஷன் நடந்து அதை நாங்கள் வந்து ஒரு நாங்கள் ஜஸ்ட் அஸ் எ கேட்டலிஸ்ட்டாக இருந்து அதை ஸ்பீடப் பண்ணுவோம். அவங்களுக்குள்ள உடன்பாடு ஏற்படும் போது இங்கேயே வந்து செட்டில்மெண்ட்டை வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுவோம்.
இப்போ வேற வேற இடத்துல இருப்பாங்க இல்லையா, அவங்களால நேரடியாக வர முடியாது.
நம்ம கோர்ட். ஆமாம் ஆமாம்.
அதுக்காக தான் வீடியோ கான்ஃபரன்சிங் ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள்.
ஸ்பெசிஃபிக்காக அதுக்குன்னு யாருன்னா போட்டுருக்காங்களா? இவங்க தான் பார்க்குறாங்களா? அந்த மாதிரி எப்படி?
யாரை கேட்குறீங்க?
Video conference.
அது எல்லாமே உங்களுக்கு ஆஃபீஸஸ் இருக்காங்க. நீங்கள் வந்தால் போதும், நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு எல்லாமே.
ஆ.
ஒன்று எங்கள் வேலூர் மாவட்ட சட்டப்பணிகள் குழு ஆணையத்தை அணுகலாம், இல்லாட்டி தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் குழு ஆணையத்தை அணுகலாம். உங்களுக்கு இது எல்லாமே இலவச இணைப்பு எண்ணை கொடுத்துட்டோம் நாங்கள். மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து உங்கள் வழக்கை முடிச்சுக்கிட்டா போதும்.
ஓ, இதில் வீடியோ கான்ஃபரன்ஸும் இருக்குங்களா?
இருக்கு,
ஓகே.
இதுக்குள்ளார நடைபெறுது. அதுக்கு முன்னாடி கூட முடிச்சுக்கோங்க.
இதில் எப்பாவது ஒரு நாள் வரலாம், எப்பாவது ஒரு நாள் வரலாம்.
எப்போ வேணாலும் வரலாம். உங்களை அந்த நேரில் வர முடியாட்டி கூட த்ரூ வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக கூட வரலாம்.